ஹாய் ஹலோ வணக்கம். நான் மகாலட்சுமி. தமிழகத்தில் முத்தரையர்னு ஒரு ஜாதி இருக்காங்க. அந்த ஜாதிக்குள்ள பெருமையெல்லாம் நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு புரியும். தமிழகத்தில் ஏனைய சமுதாயம் இருந்த போதிலும் முத்தரையர் சமுதாயத்துக்கு ஒரு தனி பெருமை உண்டு. அரசாண்ட சூரியகுல வம்ச சத்திரிய வம்சமும் நாங்கள் தான். சிவன் மேல் கொண்ட பல அன்பின் காரணமாக தன் கண்ணையே அர்ப்பணித்த வேடர் கண்ணப்பர் குலமும் நாங்கள் தான். மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்களை அஸ்தமஸ்திர ஆயுதத்தை பயன்படுத்தி ஓட ஓட விரட்டிய வேட்டுவர் குல ஏகலையும் எங்கள் பரம்பரை தான், வீர முத்தரையர் பரம்பரை. முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியும் எங்கள் வீர முத்தரையர் இனம்தான். தன்மானத்தை இழக்காத வீர மனுநீதி சோழனும் எங்க இனம்தான். தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனும் எங்க வீர முத்தரையர் இனம்தான். பெண் கொடுத்து பெண் எடுத்த கல்லணை கட்டிய கரிகால சோழனும் எங்க வீர முத்தரையர் வம்சம்தான். 12 ஆழ்வாருக்குள்ள ஒருவரான திருமங்கை ஆழ்வாரும் எங்க வீர முத்தரையர் தான். வாழ்க வீர முத்தரையர், வளர்க முத்தரையர் இனம்.